கலை, நீங்க எப்படி பார்க்குறீங்க விஜயுடைய அரசியல் பிரவேசத்தை? இப்ப மாநாடு வரைக்கும் வந்திருக்குது,
இல்லை, நம்ம சுகுணா நண்பர் சுகுணா சொன்ன மாதிரி சினிமா படம் ரிலீஸ் கூட கொஞ்சம் வேகமாக நடக்கும். இது ரொம்ப ஸ்லோவாக நடக்குது. அரசியல் என்பது ரொம்ப வேகமாக உடனுக்குடனே செய்ய வேண்டிய விஷயம்.
ஸ்லோ அண்ட் ஸ்டெடின்னு பாருங்களேன்.
ஸ்லோ அண்ட் ஸ்டடிங்கிறது அரசியலுக்கு பொருந்தாது. It should be very fast. வேறு யாராவது உள்ளே பூந்துருவாங்க. இவர் கொடியை அறிவிக்கிறதுக்கே ஒம்பது மாதம் எடுத்துக்கிறார். கொள்கைகளை நான் மாநாட்டில் சொல்ல போகிறேங்கிறாரு. மாநாடு ரொம்ப நாள் கழித்து மாநாடு வருது.
எல்லாரும் அப்படிதானே மாநாட்டில் தானே சொல்லுவாங்க. ம்,
நீங்கள் அப்போ இப்போதைக்கு உங்கள் உங்களுக்கும் கொள்கைக்கும் இந்த சம்பந்தமும் இல்லை. கொள்கையற்றவராக நீங்கள் இருக்கிறீங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கிற வேண்டியது.
அவங்க தான் சமூக நீதி, சமத்துவம் அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களே. முதல் நாளே ஒரு அறிக்கை கொடுத்தாங்க இல்லையா, கட்சி பெயர் அறிவிச்ச அன்னைக்கு.
அது எல்லாரும் எல்லாரும் சொல்லக்கூடியதை எல்லாரும் சொல்லக்கூடியதை நீங்களும் சொல்கிறீங்க. இது யார் சொல்லலை தமிழ்நாட்டில்? ஏதாவது புதுசாக உங்கள்கிட்ட ஏன் மக்கள் வரணும்? உங்களை தேடி ஏன் வரணும்? நீங்கள் ஏதாவது புதுசாக நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லணும். இவர் என்ன சொன்னார் சீமானு? விவசாய வேலைகளெல்லாம் அரசு வேலையாக்குவேன்னு சொன்னார். அது மாதிரி ஏதாவது ஒன்று புதுசாக சொல்கிறார் இல்லையா? விவசாயத்தை டோட்டலாக மாற்றி அமைப்பேன்னு ஒரு புது விஷயத்தை சொல்கிறாரு. அது ஒரு அந்த மாதிரி ஏதாவது ஒரு வித்தியாசமான விஷயத்தை நீங்கள் சொல்லணும். நீங்கள் எம்ஜிஆர் அவர்கள் எடுத்துக்கோங்க, எழுபத்தி ரெண்டில் திமுகலேருந்து வெளியே வந்தார், வெளியேற்றப்பட்டார். எழுபத்தி மூணில் நடந்த இடைத்தேர்தலில் நிற்கிறார். நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் அவர் கேண்டிடேட்டை நிறுத்துறார். ஒரு வருஷம் கூட ஆகலை, பதினோரு மாதத்தில் நிறுத்துறார். அவர் காத்திருந்தார்னு வச்சுக்கோங்க, அது போட்டி வந்து அன்றைக்கி ஸ்தாபன காங்கிரஸ் காமராஜர் தலைமையில் பலமாக இருந்துச்சு. அவரா கலைஞரா கருணாநிதியாங்கிறது தான் அன்றைக்கி போட்டியாக வந்திருக்கும். இவர் விலகி இருக்கிறாருன்னு சொல்லிடுவாங்க. எம்ஜிஆர் போட்டியிலேருந்து விலகி நிற்கிறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை அசஸ் பண்ணுறதுக்கு மக்கள் ஆதரவு எனக்கு எவ்வளவு இருக்குது என்று நான் ஒரு கணக்கிடுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நான் பயன்படுத்துவேன் சொல்கிறீங்க. இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நான் வெற்றி பெற்று முதல்வராகன்னு சொல்லணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுடைய
அவர் அப்படி சொன்னோம்னா இங்க இப்ப பிரவீன்காந்தி சொன்னார் இல்லையா, கட்சி கட்டமைப்பையில தொடங்கி இங்க இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளை எதிர்த்து நிற்கிறது, அவருடைய கொள்கையை எதிர்கொள்கைனா இவர் என்ன கொண்டு வந்து கொடுக்க போறாருங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப பதினெட்டு மாசத்துல பண்றதுங்கிறது வந்து அப்பயும் என்ன சொல்லுவோம், இவர் வந்து ஓவர் ரியாக்ஷன் கொடுக்குறாருன்னு சொல்லி அப்படியே வந்து லெப்ட்ல தட்டி விட்டுற மாட்டீங்களா?
இல்லைங்க, நீங்கள் விக்கிரவாண்டி தேர்தலில் நின்றுருக்கணும். நீங்கள் உங்களுடைய இலக்கை எங்கே வைக்கிறீங்க? முதல்ல உங்கள் பலத்தை நிர்ணயிக்கக்கூடிய இலக்கை எங்கே வைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தள்ளுறீங்க. விக்கிரவாண்டி தேர்தல் அதிமுக போட்டி போடல, ஒரு சாதகமான சூழல் உங்களுக்கு இருந்துச்சு. நீங்கள் தேர்தலில் நின்றுருக்கணும். கட்சியை நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்க. பதிவு பண்ணியாச்சுன்னா நீங்கள் தேர்தலில் நிற்கலாம். அதையே விட்டு தள்ளி தள்ளி போடுறீங்க. அதில் உங்களுடைய பலம் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா அடுத்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டைரக்டர் பிரவீன்காந்தி சொன்னார் இல்லையா, நீங்கள் யாரோட கூட்டணி சேரணுங்கிற விஷயங்களெல்லாம் நீங்கள் கணக்கீடு செய்ய முடியும்.
ஒப்பீட்டளவில் பார்க்க முடியும்.
இப்பயும் கூட்டணிக்கான கணக்கீடு இப்ப செய்யலாம் இல்லையா?
இப்போ எப்படி செய்வார்?
செய்வார் இல்லையா?
அவர் என்ன சொல்லிட்டார், என்னுடைய ஸ்ட்ரென்த்தை அசஸ் பண்ணுறதுக்கு தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிற்கிறேன்னு சொல்கிறேன்.
ஒருவேளை மாநாட்டில் அவர் அதற்கான கொள்கை விளக்கங்களை எல்லாம் கொடுத்த பிறகு ம்
இல்லை, அப்படி சொன்னாலும் கூட இவருடைய இவர் tested not tested so far. இவர் டெஸ்ட் பண்ணி தன்னுடைய பலத்தை இவ்வளவுன்னு ப்ரூவ் பண்ணாமல் இவரோட கூட்டணிக்கு யாரும் பெருசாக வந்துட மாட்டாங்க.
இல்ல, இன்றைக்கு வேணா சீமான் சொல்லிட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனித்து போட்டி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அவரே வந்து அதற்கு முன்பு விஜயோட கூட்டணி வைக்க தயாருங்கிற மனநிலையில தானே இருந்தாரு.
இருந்தார். அதை இவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாரே. இவர் இல்லை, நான் என் பலத்தை தீர்மானிப்பதற்காகத்தான் இந்த தேர்தலை நான் பயன்படுத்த போகிறேங்கிறார். ரொம்ப தள்ளி இருக்க ஒரு தேர்தலை நீங்கள் சொல்கிறீங்க. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டிருக்கலாம். எம்ஜிஆர் எம்பி தொகுதிக்கு தான் இடைத்தேர்தலில் நின்னார், ஆ கேண்டிடேட்ஸை நிறுத்தினார். நீங்கள் இன்னொன்று என்ன தெரியுமா, உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு உங்களை பற்றி ஒரு பெர்சானிஃபிகேஷன் வேணுங்க. ஒரு விஜய்ங்கிற நபர் ஒரு சிறந்த சினிமா நடிகர், ஸ்டார், வேல்யூ உள்ளவர், பெரிய ஃபாலோயிங் உள்ளவர். ஆனால் அவருடைய அரசியல் இமேஜ் என்ன? ஒரு சில படங்களில் அவர் ஒரு வசனங்கள் பேசுகிறதுனால, சின்ன சின்ன வசனங்களை பேசிட்டதுனால அரசியல் அவருடைய கருத்துக்கள் வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அவர் இப்போ எம்ஜிஆர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய வெற்றிக்கு காரணத்தை ஆய்வு செய்த ஒரு ஆங்கில பத்திரிகை அந்த காலத்திலே எழுதின விஷயம் என்னென்னா, அவர் சினிமாவில் ஒரு இமேஜை ஃபா கடைப்பிடிச்சார். இயற்கையில் அவருடைய வாழ்க்கையில், நிஜ வாழ்க்கையிலையும் அதே பிம்பத்தை அவர் கடைப்பிடிச்சார். இந்த நிஜ வாழ்க்கை பிம்பத்துக்கும் சினிமாவில் அவர் உருவாக்கின பிம்பத்துக்கும் இடையே பெரிய அளவுக்கு வித்தியாசத்தை மக்கள் பார்க்கல. பெர்சானிஃபிகேஷன், அவர் வந்து ரொம்ப காலமாக ஒரு திராவிட கட்சிகளை பதினாலு ஆண்டுகள் எந்த பதவியும் கோராமல் அந்த தான் சம்பாதித்த பணத்தையெல்லாம் அந்த கட்சிக்கு செலவு செஞ்சு அந்த கட்சியை முழுமையாக சப்போர்ட் பண்ணி மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போனதில் அவருக்கு பெரும் பங்கு இருக்குது.
இப்ப இவரும் ஏற்கனவே நிறைய நற்பணிகள் செஞ்சிருக்கிறாரு, மக்கள் அவருடைய விஜய் மக்கள் இயக்கம் மூலமா செஞ்சிருக்கிறாரு.
நற்பணிகள் செய்கிறது என்ஜி,
அதற்கப்புறம் இப்ப மாணவர்களை வந்து அதுவும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் டாப்பர்ஸை ஃபிக்ஸ் பண்றாரு.
அதெல்லாம் என்ஜிஓ வேலைங்க, அதெல்லாம் என்ஜிஓ வேலை. நீங்களே சொன்ன மாதிரி என்ஜிஓ வேலை, அது எல்லாரும் செய்வாங்க. என்ஜிஓ வேலை செய்கிறது அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. அரசியல் என்பது களத்தில் நீங்கள் எம்ஜிஆர்லாம் ஒவ்வொரு தேர்தலையும் போட்டி போட்டார்.
தேர்தல் அரசியல்ல நிக்கிறது மட்டுமா அங்கீகாரமா பாக்குறீங்களா?
கொள்கை ரீதியான அரசியல் வேணுமில்ல.
ம்
நான் இந்த கொள்கைக்காக நிற்கிறேன், விஜயா அவர் எம்ஜிஆரா அவர் இந்த கொள்கையானவர், இந்த கொள்கைக்கான வடிவம் அவர், மொத்த உருவம் அவர் அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல.
பிரவீன்காந்தி சொன்னார், இன்னைக்கு தான் யாருமே கொள்கையை பார்க்கறதுல மார்க்கெட்டிங், பப்ளிசிட்டி, அதுக்கான ஸ்ட்ராட்டஜி, அதுக்கான பிளானிங், திங்க் டேங்க் டீம், இந்த மாதிரி ஒரு அஞ்சு வார்த்தை இருந்தா போதும் மேடம், ஜெயிச்சிடலாம் மேடம்னு சொன்னாரு.
அது வேறு விஷயம், எனக்கு தெரியல. அது அந்த மாதிரிலாம் யாரும் அந்த மாதிரி வந்துட முடியுமான்னு தெரியல. அவர் பிரவீன் காந்தி வந்து ஒரு கற்பனை உலகத்தில் எப்பயுமே சஞ்சரிக்கக்கூடியவர்.
கொள்கையை வச்செல்லாம் யாரு வாக்களிக்கிறான்னு கேட்டார்ல.
என்னுடைய நண்பர் தான் அவர். அவர் அது கொள்கை இல்லாமல் எப்படிங்க? இப்போ பாஜக ஒரு கொள்கையோடு தான் நிற்கிது, திமுக அதை எதிர்த்து ஒரு கொள்கையோடு தான் நிற்கிது, அதிமுக ஒரு கொள்கையோடு நிற்கிது. இல்லைன்னா எப்படிங்க? இந்துத்துவா கோட்பாட்டுக்கு எதிராக நீங்கள் ஸ்டாலின் அவர்கள் பலமாக திராவிட மாடல் கொள்கையை நிறுத்தினது தானே அவருடைய வெற்றிக்கு காரணமாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இது என்ன ஜிகுனா வேலை பண்ண முடியுமா? இதிலெல்லாம் பாஜக அவங்க ஒரு கொள்கையோடு தானே உள்ளே வர்றாங்க. திமுக அவங்க அந்த கொள்கையோடு உடன்படாமல் வெ அதிமுக வெளியே வர்றாங்க. வெளியே வந்த பிறகு என்ன செய்கிறாங்க? பாஜகவுடைய அடிப்படை கொள்கைகளை ஆட்டி பார்க்குறாங்க, அசைச்சி பார்க்குறாங்க. அதுதானே தேவை இன்றைக்கி, அது தேவைப்படுது இல்லைங்க. அதை செய்யலைன்னா அவங்கள மக் மக்கள் எப்படி நம்புவாங்க?
சரி, இப்ப இந்த கட்சிகள் செய்யற இதே ஃபார்முலாவை தான் அவரும் செய்யணும் அப்படின்னா அப்ப அவர் எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அவருக்கு ஒரு புது ட்ரெண்ட் இருக்கலாம், அவர் புதுசா ஏதாவது திங்க் பண்ணலாம். எல்லாரும் பேசிக்கா மக்கள் கிட்ட தான் போய் நிக்க போறாங்க, மக்கள் தான் தேர்வு செய்ய போறாங்க.
இங்கே மக்கள்கிட்ட தான் போய் நிற்கணுங்க, வேறு வழி இல்லை.
ம், அதுதான் சொல்றேன். அவரே இதே ஃபார்முலாவுக்கு இந்த சித்தாந்தத்தை ஏதோ ஒரு சித்தாந்தத்தை எதிர்க்கிறதாவோ அல்லது ஆதரிக்கிறதாவோ ஏன் அவர் வரணும்னு நான் கேட்கிறேன்.
மேஜிக் ஃபார்முலா எதுவும் இருக்கிறதா? இல்லைன்னா மேஜிக் ஃபார்முலா எனக்கு இருக்கிறதா தெரியல. அப்படி ஒரு மேஜிக் ஃபார்முலா இது வரைக்கும் ஏன் விஜயகாந்த் என்ன சொன்னார்? நான் ரெண்டு திராவிட கட்சிகளும் எதுக்குறேன்னு சொல்லி வந்தார். மாற்றா நான் வர்றேன்னாரு, ஊழலை எதிர்த்தேன்னு சொன்னார்.
நான் அதை தான் கேட்குறேன். இப்போ விஜயகாந்தா இருக்கட்டும் அல்லது கமலுடைய மையமாக இருக்கட்டும், இவங்க மக்கள் நீதி மையமாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றுன்னு சொல்லி வந்து திரும்ப இந்த இரண்டு கட்சிகளுடைய கூட்டணி நீரோட்டத்தில் கலந்துட்டாங்க.
ம்
அதுதான் தேர்தல் அரசியலா இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இவர் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல கெயின் பண்ணியிருப்பார்ல, நம்மளும் அப்படியான ஒரு ஆளா ஆயிடக்கூடாது அப்படின்னு கூட அவர் ஸ்டெடி ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா லேர்ன் பண்ணிட்டு வரலாம்ல.
அப்போ மாற்று திட்டத்தையே வைக்க மாட்டாரா? மாநாட்டில் கூட வைக்க மாட்டாரா?
அதுக்கு தானே மாநாடு, மாநாடு தானேங்க, மாநாட்டுல சொல்லுவார்ல.
மாநாட்டில் கூட வைக்க மாட்டாரா? நீங்கள் சொல்கிறத பார்த்து எப்பயுமே வைக்க மாட்டார், மேஜிக் தான் பண்ணுவாங்க.
இங்க என்னன்னா, இல்ல இல்ல மாநாட்டுல சொல்லலைன்னா நீங்க கேள்வி எழுப்பலாம்.
அவர் சொல்கிறது
மாநாட்டுக்கு தேதி தான் சொல்லியிருக்காங்க, இப்பதான் வந்து அதுக்கு அனுமதி கேட்டிருக்கிறாங்க.
இது வரைக்கும் அவர் எப்படிங்க மக்கள் பார்ப்பாங்க? ஒரு ஸ்டண்ட் நடிகராக பார்ப்பாங்களா? ஒரு மாஸ் ஹீரோவாக பார்ப்பாங்களா? அதை தவிர்த்து என்ன பார்ப்பாங்க? அது மக்களுக்கு பிரச்சனை இல்லை. மக்கள் பிரச்சனையோட அவர் எப்படி ஒன்றி இருக்கிறாரு, தங்களுக்கு என்ன செய்ய போகிறாரு, தங்களுக்கு என்ன செய்ய போகிறாரு மக்கள் எதிர்பார்ப்பாங்க.
பிரவீன்காந்தி நேர தரேன், நான் உங்களுக்கு நேர தரேன். ம் ம்
அவங்க அப்படி தான் வாக்களிப்பாங்க. இந்த சமுதாயத்தை மாற்றி அமைப்பேன் ஏதாவது ஒன்று சொல்லணும். நீங்கள் இங்கே இது ஏழை மக்களுக்கு நான் அவங்களுக்கு வந்து உதாரணமாக நீங்கள் மிகவும் மோசமான நிலையில் இருக்கக்கூடிய அடி சமுதாயத்தின் அடிக்கோடி இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கைகளை நான் எடுத்து அவங்களுக்காக நான் போராட.
அதெல்லாம் மாநாட்டுல சொல்லுவார்ல.
இவ்வளவு காலம் அரசியல் இருந்த மிகப்பெரிய கட்சி காங்கிரஸே என்ன செய்கிறாங்கன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு வீடாக போய் ரிசீட் கொடுக்குறாங்க. இந்த மா நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டால் மாதம் எட்டாயிரரூவா உங்களுக்கு அப்படின்னு அதை அதை வந்து இதை வந்து நீங்கள் பேங்க்கில் உங்கள் என்கேஸ் ஆகிடும் உங்கள் பணம் உங்களுக்கு அப்படிலாம் சொல்லி தான் அவங்க வர்றாங்க. நீங்கள் அது மாதிரி திட் நீங்கள் அறிவிக்கலாம், அந்த மாதிரி திட்டங்கள் மேஜிக் ஃபா திட்டங்கள்லாம் அறிவிக்கலாம் நீங்கள். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், மக்கள் ஒரு தலைவரை எப்படி பார்க்குறாங்கன்னா ஒரு கொள்கையினுடைய வடிவமாக பார்க்குறாங்க.
அதான் பெர்சானிஃபிகேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு வராமல் நீங்கள் செய்கிறதுங்கிறது ரொம்ப அரசியலுக்கும் சினிமாவுக்கும் தொடர்பு இருக்குது, நான் ஒத்துக்கிறேன்.
பேசும்
ஆனால் அதில் கூட அரசியல்னு வரும்போது சினிமா மட்டுமே உதவாது.
பேச.